அப்போ நான் ஆனால் உண்டு நான் சொல்லி போட்டேன், பூசணிக்காய் அவனே தோளில் பார்க்க தெரியும் என்ன. இதுதான் முதல் முதல் காய்ச்சது. ஓகே, ரெண்டு போடலாங்க. யாழ் மலர்கள் என்ற கடையில் வேண்டி இருக்கிறேன்னு சொல்லி சொன்னேன். அப்போ ஒரு வீடியோவில் சொல்ல இல்லைன்றதுக்காக வேண்டி ஒரு வாரம் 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 இந்தாங்க. இவ்வளவும் தக்காளி பழமா? அப்பா தக்காளி பழம் முழுங்கி களைச்சி போனேன். வணக்கம் அன்பான உறவுகளே, நான் உண்ட tamil kilavan என்ற வீட்டு தோட்ட காணொலியில் வந்திருக்கிறேன். அநேகமாக குளிர் தொடங்கி இதாண்டு கொண்டு இருக்குது. பயிர்கள் தங்களுடைய சேவைகளை முடிச்சு கொண்டு எங்களை விட்டு போக போகிறேன். ரெண்டுத்துக்கும் ஆயுதப்படுத்தி கொண்டிருக்கிறேன். இந்த விஷயத்தில் நான் இன்றைக்கு வந்திருக்கிறேன். இவைகளை எல்லாரையும் இதாண்டு கொண்டு இருக்கிற பயிர்களை அறுவடை செய்து இதாண்டு கொண்டு போவோன்னு சொல்லி கொண்டு வந்திருக்கிறேன். வாரேன். இப்போ என்னென்னு சொன்னால், இன்றைக்கு இவர் அமுதர் வந்திருக்கிறார். என்ன ஒரு ஆளும் வாரேன்னு சொன்னவர் அவர் வருவரே தெரியல. பாருங்க காணொலிக்கெல்லாம் போ. இன்றைக்கு பாருங்க எவ்வளோ சாமான் வந்து செய்கிற போதுன்னு சொல்லி அறுவடை என்னன்னு சொன்னால் பாருங்க, பாவக்காய் பாவக்காய் கொஞ்சம் பள்ளத்து கொண்டு வந்து விட்டுல்லோ விட்டு விட்டேனே. அநேகமாக நிறைய பாவக்காய் அறுவடை செய்ய போகிறேன். இவ்வளோ பாவக்காயம் கொண்டு போய் என்ன பொரியலண்டு நீங்கள் கேட்குறீங்களே என்ன? ஆ யாரும் ஆக்கள் வந்தால் கொடுப்பேன், இல்லையாண்டா எங்கள் அரிய அரியிட்ட சொல்லி விட்டனா வேற சொல்லி இன்றைக்கு வாராரேன்னு எரியல வந்தால் கொடுப்பேன். அல்லாட்டி என்ன செய்கிறது, நான் டீ ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுவேன்.
இல்லாட்டிக்கு அமுதரான் கொண்டு போவேன்.
அமுதர்கிட்ட கொடுக்க மாட்டேன் என்ன. அமுதர் அங்கே என்ன இவர்ன்னு சொன்னால் அவர் வந்து ஒரு விட்டத்துக்கு மாத்திரம் கொண்டு போய் கொடுப்பார் என்ன. அதனால் இவ்வளவு பாவக்காயும் பிடுங்கி போட்டேனா. ஆனால் இதுக்கு பிறகு நீ பாவக்காயில் பூத்து கிடக்குது கொஞ்சம். என்னென்னு சொன்னால் இனி விட்டால் எல்லாம் பழுத்துடும். இதுக்குள்ளே கொண்டு கிடக்கு. ஏதோ வந்தால் நல்லா இருக்கும். நான் நெக்கையில் சரி, நான் நெக்கையில் எனக்கு இந்த குளிர் தொடங்கினா எல்லாமே தண்டுவோம். இதை கொண்டு போய் வச்சுட்டு மற்ற ஆ அப்போ என்னென்றால் ம் பாருங்க,
அப்போ அப்போ அப்படி இல்லையா இல்லையா? ஓகே போட்டுங்க.
வெண்டிக்காய் இருக்குது. வெண்டிக்காய் நல்லா தழுத்து கிடக்குது. ஆனால் இங்கே பாருங்க, இவ்வளோ தான் இருக்கும் வெண்டிக்காய். ஆணையில் ஒரு கத்திரிக்காயும் யாரும் கை வச்சுட்டாங்களோ?
கத்திரிக்காயில் வைப்பாங்க, வெண்டிக்காயும் வைப்பாங்க. ஆனால் வெண்டிக்காய் அவங்களோட வெண்டிக்காய் இல்லை, எங்களோட வெண்டிக்காய்னா வைப்பாங்க.
எங்கண்ட வெண்டிக்காயண்டா இல்லை யாரும் பயப்பினே. ஆனால் சொல்லிடலாதுன்னு எல்லாம் பார்த்தா தான் தெரியுமா? இது பாருங்க,
மற்ற ரெண்டு சின்ன
இல்லை எடுத்து விடுவோம் நீங்கள். இது கொஞ்சம் அநேகமாக எல்லா இதெல்லாம் இதான்றார் நானா. ஏன் சொல்லுங்க பாப்போம். நாளைக்கு நாளை குளிர் வந்தேன்னு சொன்னால் குளிருக்குள்ள நாங்கள் இந்த இதுகளின் இதை எதிர்பார்க்கல. அது ரெண்டாலும் ஒன்று ரெண்டை விட்டு கொண்டு
ஆ சின்னங்களை போடுங்க.
இந்த இதில் ஒரு கத்தரிக்காய் அழுகி போச்சு பார்த்தீங்களே. இந்த
ஆமாம் ஆமாம்.
அழுகி போச்சு. சின்ன ரெண்டு கத்தரிக்காய் விட்டுருக்கிறேன். என்ன மாதிரி வருதுன்னு பார்ப்போம்.
இதில் ஒன்று
இதில் இந்த இதில் இருக்குது.
அங்கே பின்னால் இங்கே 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 இங்கே
இங்கே இதுக்குள்ளே இருக்கேனே
ஒன்று ஒன்றா நல்ல பெரிய
நல்ல பெரிய கத்திரிக்காய். ஆனால் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கா. கத்திரிக்காய் நிறைய காய்ச்சி கிடந்தது, கனக காணையில்
அப்போ அப்போ பக்கத்து
யாராவது கை வச்சிருக்கிறேன் பயம் எனக்கு இருக்குது.
பக்கத்து தோட்டக்காரர்
சில கத்திரிக்காய் அழுகி விழுந்துருக்கு.
என்ன அழுகிறதுக்கு காரணம் என்ன?
ஓ இனி இதில் கத்திரிக்காய் ஆய முடியுமோ இல்லையோன்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். பாருங்க, அடுத்த விஷயத்துக்கு போவோம். வாங்க. காயெல்லாம் கிடக்குது நிறைய. ஆனால் நாங்கள் பழத்தை தவத்தி ஆய்வோம்.
பழம் எல்லாத்தையும் பிடுங்க, காய விடும்.
ஆ ஓ பார்ப்போம்.
அப்புறம் தேவை தேவை
சில நேரங்களில் கொஞ்சம் வெயில் அரிச்சு இதாண்டு தான் சொன்னால் உங்களுக்கு ஒரு சின்ன இது இந்த இந்த காலையில் மாற்றங்களை நம்ப இல்லாத பாருங்க. அது சில நேரங்களில் இப்போ குளிரும் வெயில் இருக்கு. இப்போ கொஞ்சம் குளிர்றான்.
இல்லைன்னா தடை மழை குமிக்குமா போல.
ஆ குளிர்றான். ஆனால் நல்ல பாருங்க என்ன மாதிரி நல்ல பெரிய காய்கள் இல்லாமல்.
இதுக்கு காய பாருங்க, உங்களோட பாரத்தையும் கொடி தாங்க.
ஆ
பாட்டு பாட்டு பாடுங்க.
கொடிக்கு காய் வாரமான்னு சொல்லி பாடவனும் போல கிடக்குது. நான் பாடமில்லை பாட்டு. இதில் ஒரு தக்காளி பழம் அழுகி போச்சு என்றாலும் எடுத்து வைப்பேன், தவத்தி போட்டு சமைக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ தக்காளி பழம்னு சொல்லி, இதெல்லாம் பெரிய தக்காளி பழம் என்ன?
அது பெரிய தக்காளி. ஆ இது எல்லாமே இந்த தமிழ் கடையில் ஒன்று தமிழ் கடையில் ஒன்று தக்காளி.
ஆ சீ சீ இது நான் வெளியில்
ஆ முடியாது.
இந்த இந்த தக்காளி பழம் வெளியில் தான் பண்ணி நான். பாருங்கோ பாருங்க, இந்த மழை வருதோ அவ்வளோதான்.
ஆ மழை காய காயம் தூக்கி
ஒரு அங்கால இருக்காக்குமே இதில் ரெண்டு மூணு நாள் கிடக்கு.
இதில் ஒன்று இதில் ரெண்டு வெட்டா விட்டா இப்போ இங்கே அடுத்தடுத்த நாள் பிடுங்கலை. உங்களோட சமையல்
ஓ பாருங்க, இவ்வளவும் தக்காளி பழமா? அப்பா தக்காளி பழம் முழுங்கி களைச்சி போனேன். விட்டு பார்ப்போம் என்ன, கொஞ்சத்தை ஆஞ்சு போட்டு கொஞ்சத்தை விட்டு பார்ப்போம்.
கொஞ்சத்தை ஆயும், அப்புறம் மிச்சத்தை அச்சமா படுத்தாலும் பிரச்சனை இல்லை.
ஆ
படுத்தா தூள்
அது இதண்டால் இந்த காஞ்சால் பழுத்தண்டால்
தூள்
எங்களுக்கு இதாக வருமல்லோ. மிளகாத்தூள் அரைக்கலாம், செத்தல் மிளகாய்க்கு போட்டு வச்சிருக்கலாம்,
பொரிக்கலாம்.
பொரிக்கலாம். இதண்டா மோர் மிளகா போடலாம். இப்போ வெயில் இல்லை என்ன, மோர் மிளகா போட்டு விட அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். பேய் மழை வர போகுது. நாங்கள் வந்த நேரம் போல் இந்த பார்த்தீங்களே என்ன புறங்க வாரனா எங்கே?
சரி, என்ன சொல்லு
அப்போ அன்றைக்கு என்ன கண்டு கேட்டினேன், கண்ட இடத்துல லாச்சப்பல்ல கண்ட இடத்துல கேட்டினேன். ஏன்னு இருக்கா சொல்லியிருக்கலாம் தானே கண்ட கடையில் வேண்டாம்னு சொல்லி. அவ எந்த வீடியோவை முழுக்க பார்க்குறையில் போல விடாக்கு நல்ல வடிவா எல்லா வீடியோக்கள்லையும் சொல்லியிருக்கிறேன் அவைகளுக்கு, இப்படி யாழ் மலை இப்படியான கடையில் வேண்டாம்னு சொல்லி. அது திருப்பி வருது, அந்த பேராக வருது என்ன, யாழ் மலர்கள் என்ற கடையில் வேண்டி இருக்கிறேன்னு சொல்லி சொன்னான்.
யாழ் மலர்கள்
அப்போ ஒரு வீடியோவில் சொல்ல இல்லைன்றதுக்காக வேண்டி ஒரு வாரம் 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 இந்தாங்க, ஒரு வீடியோவில் சொல்ல இல்லைன்றதுக்காக வேண்டி இப்படி கேட்டிருக்கிறேன். அவைகளுக்கு இருக்க போகிறவங்க வாரேன். நான் இன்னும் கடைக்கு போயே இல்லை, நான் போய் தான் கதைக்க போகிறேன். ஆனால் லா லாச்சப்பள்ளி போய் அவன் கடைக்கு போட்டு தான் நான் வருவேன் என்ன. அப்போ இனி போய் நல்ல பேச்சு கொடுக்க போகிறேன், ஏன் இப்படி சொன்ன நீங்கள் என்ன என்று சொல்லி. ஆ அப்போ சரி, க கண்டுகளில் யாரு காய்களை பிடுங்கி கொண்டு போகிறாங்களோ இதுன்றாங்களோ ஒன்று தெரியல. அப்படி சந்தேகப்படக்கூடாது. வாங்க இதோட நிப்பாட்டுவான். இனி பேருந்து வேறு பாருங்க. இதில் வந்து பச்சை மிளகா அந்த மாதிரி நிறைய மனமாக அள்ளி வச்சுருக்கிறேன், எக்கச்சக்கமான பச்சை மிளகா. இனி நான் என்ன போகிறேன்னு சொன்னால் முக்கியமான ஒரு இதுக்கு போக போகிறேன். சரியே ஒரு புடலங்க
ஓ பின்னாடி வந்து
இதுதான் முதல் முதல் காய்ச்சது. ஓகே, ரெண்டு புடலங்க மிச்சம் பேருந்து பார்த்து எடுக்கும் சுவாமி.
வளர இருக்குது.
ஆ சில நேரங்களில் ஆ
கல்லண்டா இனிமே என்ன ஒரு கிலோ கல்லு கடிக்குது.
கல் கட்டினா காணான்னு சொல்லி சின்ன கல்லை கட்டி போட்டோன்னு சொல்லி கன பேர் கமெண்ட்ஸில் போட்டவன். ஓ ஆனால் அந்த மாதிரி இழுத்து தான் கிடக்கு. சரி, இந்த ரெண்டு புடலங்காயும் முதல் புடலங்காய் இது இருக்கா இண்டையை கொண்டு மனுஷிட்ட கொடுக்க போகிறேன். புடலங்காய் கறி வச்சுதான்னு சொல்லி. ஆ சரிதானே? அதே மாதிரி இதுக்குள்ளே ஒரு கடைசி குடிசை தொண்டு வந்திருக்கு. இனி நான் நினைக்கல அங்காலேயும் வரும் பிஞ்சொண்டு கிடாக்கு. சரியோ, இனி முக்கியமான வேலை ஒன்று கிடாக்கு. வரமுறங்கோ இது இருக்கு அங்கால வேண்டி குட்டாங்குவால் பாய்த்தங்க. என்ன பேய் காட்டி போட்டுதான்
அவ்வளோ விளைச்சல் இல்லை.
என்ன எத்தனை காய் வந்திருக்கு சொல்லுங்க. அப்போ இவ்வளோ கண்டு நட்டு
இல்லை வந்துருங்க. அப்புறம் பாய்ச்சங்க அப்புறம்
எத்தனை பைத்தங்காய் இருக்குது இங்கே பாருங்க. வேறு ஏதாவது பைத்தங்காய் காய்ச்சிட்டு கொண்டு பாருங்க.
பின்ன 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 கொண்டு இன்னும் கொண்டு விட.
ஆ ஆ இங்கே ஒன்று என்ன, இங்கே ஒன்று ரெண்டு மூன்று கிடக்கு. காணும் ஒரு நேரம் கறி காணும் உங்களுக்கா.
ஆ எனக்கு காணுங்க. அப்புறம் காரி ரெண்டு பேரும்
பாருங்க வாரேன். ஆனால் பிரித்த மாட்டேன் பாருங்க. இங்கே பாருங்க, இவ்வளோ தான் அது அவ்வளோ சீராக வரையில்லை.
அவ்வளோ இந்த ஃப்ரெஷ்ஷாக தெரியுது.
ஆ ஆ
இப்போ பீட்ரூட் என்ன வருது?
பீட்ரூட் பிடுங்க போகிறேன். அப்போ என்ன இப்படி மழை பெய்யுது?
அது கொஞ்சம் ஒன்று கண்டு பூசணி அப்படி
இப்போ பீட்ரூட்டை கொஞ்சம் பிடுங்குவோம்.
கிழங்கு தெரியுது முடியாது.
இங்கே பாருங்க, நல்ல பெரிய கிழங்கு.
அப்போ
யார் சொல்லு அந்த இந்த இந்த பீட்ரூட் கண்டு இவர் யார்? எங்கண்ட அரி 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 தந்தவர் பீட்ரூட் கிழங்கு.
ஆரியா வந்தார
பாருங்க என்ன மாதிரி பீட்ரூட்டுன்னு சொல்லி பிடுங்கி விடுவான். கீரை கிடக்கு ஒன்றும் செய்யலாது. இது ஒரு நாலஞ்சு பீட்ரூட் தான் கிடக்கு. எனக்கு விடப்பாயமாக கிடக்குது.
நல்ல ரோல்லை
ஆ அப்படி இல்லை. இங்கே பாருங்க என்ன மாதிரி இது. இது என்ன பீட்ரூட் தானே இது?
என்ன இதில் அப்படித்தான் இருக்கணும். அப்புறம் என்ன
இது கீரை மாதிரி கிடக்கப்பா.
ஆ
இது என்ன கீரை மாதிரி கிடக்கு?
இல்லையே பார்த்தா
ஓ இவ்வளோ தான் பீட்ரூட்.
அப்போ அதை அதை விடுங்க, அதை விடுங்க. அது
எனக்கென்றால் ஒரு சின்ன சந்தேகமா,
இந்த இதுக்கு ஆற பிடிங்க.
இது பூசணிக்காய் எத்தனை பூசணிக்காய் இருக்குன்னு பார்க்க போகிறேன். அன்றைக்கு பத்து பூசணிக்காய் எண்ணி போட்டு போனான். சரியோ? பாருங்க, இதில் ஒன்று ஒன்று இதுக்குள்ள ஒன்று ரெண்டு மூன்று நாலு நாலு அஞ்சு ஏழு,
ஒன்று ஒன்று பிடிங்காது. இந்த மூண்டை காணும்.
அங்காலே ஒன்று எட்டு கிடக்கு, ஒன்பது கிடக்கு, பதினோரு பூசணிக்காய் எண்ணினா ரெண்டு பூசணிக்காய் காணையில். சரியோ?
அப்போ புது புத்து பிளம் போடும்.
அப்போ நான் ஆனால் உண்டு, நான் சொல்லி போட்டேன். பூசணிக்காய் அவனை தோளில் பார்க்க தெரியும் என்ன? சரியோ? பூசணிக்காய் இருந்தவனே தோளில் பார்க்க தெரியும். அப்போ இந்த பூசணிக்காயெல்லாம் நாங்கள் பிடுங்கி கொண்டு போவோம். எனக்கு இங்கே விடுற சரியில்லைண்ணே. மறுபடியால் இஞ்சால எப்படிங்கோ?
இனி இனி இது என்ன விருப்பம் இவ்வளோ இவ்வளோ
இவ்வளோ தான் எடுக்கிறீங்களோ?
ஆ
ஆ அப்பா எல்லாத்தையும் பிடிங்கி தாரண்ணா கொண்டு போய்.
ஆமாம், என்ன
இப்போ பூசணிக்காய் இது வந்து எத்தனை நாளும் வச்சிருக்கலாமா?
ஆ அப்படியே போட்டு இதுக்கண்டு இன்னொரு கத்தி விற்கிறாங்களே, கவர் மாதிரி.
ஓ ஓ
அது பண்ணால் எல்லாம் சரி, அடி இடி எல்லாம் போட்டு தரலாம்.
இதில் ரெண்டு பூசணிக்காய் கொஞ்சம் பழக்கா கிடக்கு விடுவோம் என்ன?
அது இல்லை சாயங்காலம் புறம் புறம் இதண்டலாம்.
இந்தாங்க. எப்படிங்கோ
சரியா? ஒரு கிலோ கொஞ்சம் நடக்கு.
ஒரு பூசணிக்காய் ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ வரும்.
இன்னும் ஒரு பூசணிக்காய் ரெண்டு ரூபா மார்க்கெட்.
இந்த பூசணிக்காயா இது பியோ இல்லைப்பா, இது ஒரிஜினல்.
ஆ ரெண்டு ஒரு பீஸ் ஐயோ
ஓ எத்தனை பூசணிக்காய் இதில் கிடக்கு?
ரெண்டு நாலு ஆறு ஏழு ஏழு.
ஏழு கிடக்கு. இதில் ஒன்று ரெண்டு மூணு பச்சையாக கிடக்கு.
அப்போ அப்போ அது அது ஆ இது ஒன்று பெருசாக
ஆ இஞ்சாலி ஒன்று கிடக்கு. இதில் ஓ அது கிடக்கு பார்த்தேன் நான்.
ரொம்ப காட்டுக்கு
ஆனால் என்ன முத்தே இல்லை.
அது முத்தில்லையா?
பூசணிக்காய் இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கப்பா. ஒரு தடவை களவெடுக்கே இல்லை. நாங்கள்லாம் பிள்ளையா கணிச்சு போட்டோம். என்ன ஞாபகம் வச்சிரும். பச்சை பூசணிக்காய் ஒன்று ரெண்டு மூன்று அதில் ஒன்று நாலு கிடக்கா. நாங்கள் ஒரு ஒரு பத்து நாளில் வந்து விடுங்க சரி என்னைக்கு ஆளா. மற்றது என்ன? அப்போ நண்பர்களே, அன்பு உறவுகளே, இதோடு எங்களோட அறுவடை முடிஞ்சுது. மழையும் பெய்யுது. மழைக்குள்ள நனைஞ்சு நனைஞ்சு தான் இந்த அறுவடை செய்திருக்கிற. என்னன்னு சொன்னால் பாருங்க, எல்லாம் நிறைய எனக்கு திருப்தியாக இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை, பெருசாக நான் தானே இல்லை. மழை காலம் குளிர்காலம் இனி தொடங்கி விடுது. முந்தி ஆரம்பத்தில் வெயில் இல்லாமல் குளிராக இருந்தது. அதால் கொஞ்சம் கண்டுகள் தற்கணிச்சு போச்சுது. இந்த பயத்தை என்ன ஏமாற்றி போட்டுது நல்லா குரங்குவால் பயத்தை. அப்போ சரியோ இதாண்ட பட் இங்கே பாருங்க பூசணிங்க இந்த இது இது பூசணி மூன்று ஆறு ஏழு பூசணிக்காய் ஏற்கனவே மூன்று நாள் பிடுங்கி போட்டேன். என்ன ஒரு மூன்று கிடக்குது. மற்றது இந்த இது வந்து யார் சந்த அந்த இது இருக்க கிட்ட பிடிங்க பார்ப்போம். இது எங்கண்ட இவர் அந்தவர் கண்டுகளா கொண்டு போய் அக்காவின் அவன் அக்காண்ட வீட்டை போய் இதாண்ட பீட்ரூட் அதுக்கு நான் எனக்கு நல்ல விளைச்சலை தந்திருக்கு. வேறு என்ன இது என்ன பாம்புன்னு நினைச்சு போடாங்க. நான் தான் பாம்பு பயங்கர சுருண்டு கிடந்து பச்சை பாம்பு மாதிரி கிடக்கு. சரிங்க. அப்படி தக்காளி சொல்லித்தரமில்லை, நல்ல பெரிய தக்காளி, பச்சை மிளகாய், இது கடைசி வெண்டிக்காய் இதாண்டு இருக்குது. நான் நார்மலாக வெண்டிக்காயை எடுத்து கொண்டு கொண்டா பிடுங்கி பிடுங்கி தாண்டு கொண்டு வரணும். அது கொஞ்சம் ஊற்றியாக கிடக்கு, என்னவோ பிடிச்ச மாதிரி கருப்பு பூச்சி பிடிச்ச மாதிரி. அதில் என்ன ப பச்சை மிளகாய் என்ன நிறைய கிடக்குது. இப்போ இந்த வந்து பிடுங்க போகிறேன். மற்றது பாவக்காய் எனக்கு காய்க்குமே என்ன வேண்டு சொல்லி நீங்கள்லாம் சொல்ல வேணும். புடலங்காய் அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. சரி, இது புடலங்காய். சரி, புடலங்காய் என்ன ஒரு ஒரு கிழமையால் பிடுங்கலாம், நாலஞ்சு புடலங்காய். மற்ற இந்த கண்டுகளை பா பூக்கண்டுகளை பார்த்துக்கலே என்ன மாதிரி என்ன ஆமாதர். இந்த கண்டுகள் அப்போ வச்சதுல இருந்து நிற்குது. என்ன ஒற்று பூ கூட குறைய இல்லையா? சரி, அந்த மாதிரி வளமாக நிற்குது. நல்ல பூக்கண்டுகள் எனக்கு நல்ல சந்தோஷம் அது. அதை விட இந்த மெந்தில இங்கே இருக்கு. இங்கே பாருங்க, ஆமாம் இங்கே இருக்கா, கொண்டு வந்து பிடிங்க, கிட்ட வந்து பிடிங்க. மெந்தில இருக்குது. அது நாங்கள் அவ்வளவு என்னைக்கெல்லாம் பிரியாணி போடுற வரைக்கும் அதுக்கு இது கண்டு சொல்லி பரவாயில்லை. மெந்தில வாழை நல்ல வடிவாக குட்டி போட்டு ரெண்டு குட்டி போட்டுருக்குது. சரி, தக்காளிக்காய் எல்லாம் கிடக்குது. என்ன கிடக்குது, என்ன வரலாமென்று நினைக்கிறேன். என்ன இதில் ப பிரயோஜனம் எடுக்கலாமென்று நினைக்கிறேன். வேறு என்ன கணக்க சொல்கிறதுக்கு இல்லை. வேறு என்ன, நேரம் ஏழு மணியாச்சு. மழை இந்த முறை மழை தான் கொஞ்சம் இதாண்டு விட்டு விட்டுது எனக்கு. இப்போ ம மழை என்ன மழை பெய்தா மழை பெய்தா என்ன ம மழை வெயில் காற்று இதோட கலந்து வாழ்ந்தவன் நான் விவசாயி என்று சொல்ல வேணும்.
இப்போ மழை விட்டுட்டோம்.
அந்த விவசாயி தான் நானும். ஆனபடியால் ஆ <laughs> கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி.
பாட்டை விவசாயி.
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், உயரும் முன்மதிப்பு அயல் நாட்டில் விவசாயி விவசாயி, கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. சரி அன்புறவுகளை இதோட நான் முடிச்சு கொள்கிறேன். பாட்டு பிள்ளையாக இருந்தால் என்னை மன்னிச்சு கொள்ளுங்க. எனக்கு இப்படி தான் படிக்க வருது. என்னங்கிறது வேறு என்னையா. இன்னொரு அடுத்த காணொலியில் சந்திப்போம். அடிவாரம்னு சொன்னவர் இதுகளெல்லாம் இது ஆளை காணையில் எங்கன்னு தெரியல. வந்தால் கொடுப்போம், வராட்டி கொடுப்போம். சரிதானே? வேறு என்ன? நன்றி, வணக்கம். வணக்கம் அன்பான உறவுகளே. நீங்கள் என்ன ஊருக்கு காசு அனுப்ப போகிறீங்க? இது ஒன்றுக்கும் யோசிக்காதீங்க. இங்கே இதில் ஒரு அப்ளிகேஷன் இருக்குது, டெப் டெப் சென்ட் பண்ணிங்கன்னு சொல்லி இதில் அனுப்புங்க. இதில் அனுப்பினால் உங்களுக்கு என்னுடைய ஒரு கோட் ஒன்று தாரன். அதை அடிச்ச அடிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அஞ்சு யூரோ உடனடியாக ஆஃபர் தருகிறேன். அந்த இது அஞ்சு யூரோ ஆஃபர் தருகிறேன். அப்படியால் யோசிக்காமல் காசு அனுப்புங்க. டெப் டெப்பில் அனுப்புங்க, டப்பண்டு காசு போகும். அப்படிதானே?
இன்னொரு விஷயம் மறந்து போனேன், அனுப்பு கூலி இல்லையா, டக்குன்னு அனுப்புங்க.
சரி.